வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனை மாதிரிகள் கொழும்புக்கு. தெளிவான காரணமின்றி சடலம் உறவினர்களிடம் கையளிப்பு. முல்லைத்தீவு இராணுவத்தினருக்கு ஆதரவாக செயற்படும் காவல்துறையினர் நீரில் மூழ்கியே உயிரிழந்துள்ளதாக அறிக்கை. தென்னிலங்கையில் தலைமறைவாகியுள்ள பிரபல அரசியல்வாதி தேடுதல் நடவடிக்கை தீவிரம். மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களின் வளச்சுரண்டல், தாயகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆதரவு போராட்டங்கள். தமிழ் கடற்றொழிலாளர்களின் விடுதலையை வலியுறுத்தி போராட்டம், ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் தொடர் வேலை நிறுத்தம். துருக்கியை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், காயமடைந்த பலர் வைத்தியசாலையில் அனுமதி.
இனி விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற குடும்பஸ்தரே கடந்த சனிக்கிழமை முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். நீதவானின் முன்னிலையில் சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டதுடன் தடயவியல் போலீசாரால் தடயவியல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து சடலம் உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ் போதான வைத்தியசாலைக்கு எடுத்து வரப்பட்டது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் போதான வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியினால் உடற்கூட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மரணத்திற்கான தெளிவான காரணம் குறிப்பிடப்படாமல் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதுடன் மேலதிக பகுப்பாய்வுக்காக மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பப்படவுள்ளது. இந்த நிலையில் நீரில் மூழ்கியே உயிரிழந்தார் என்று போலீசார் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவிற்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகர் பிரதேசத்தில் அமைந்துள்ள பன்னிரண்டாவது சிங்கள படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இதன்போது கடந்த ஏழாம் திகதி இரவு வேளையில் அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்தினுள் அனுமதியின்றி நுழைந்த ஐந்து பேரை விரட்டியடிப்பதற்காக முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்தனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கமைய போலீஸ் விசேட குழுவால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்தினுள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டியடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்ளே நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டது தெரியவந்ததன் காரணமாக சிப்பாயொருவரையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முகாமுக்குள் நுழைந்து திருட்டு சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இந்த குழுவுக்கு உதவிய மேலும் இரண்டு சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரையும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அற்புதராச அகிலன் என்ற நாற்பத்தி ஆறு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு எட்டு மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட நபரை பிடிக்க முயன்ற இரு பெண்கள் உள்ளிட்ட நால்வர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை சட்ட நடைமுறைகளை மீறி கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு இரண்டு தசம் அறுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக இழப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக ராஜித சேனாரத்ன பெயரிடப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜித சேனாரத்ன உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் மூலம் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் தெரிவித்ததாகவும், ஆனால் முன்னாள் அமைச்சர் ஆஜராகாததால் அவரை கைது செய்ய முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அவரை கைது செய்ய பல தனித்தனி குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் தொடர்ந்து வாக்குமூலம் வழங்குவதை தவிர்த்து வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ராஜித சேனாரட்ன தான் ஒரு மருத்துவ பிரச்சினையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதில் அது எந்த சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மையும் இல்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆவார் என மொட்டு கட்சியினர் கூறி வருவது தொடர்பில் ஊடகங்களால் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி என்ற தகவல் திட்டமிட்ட அடிப்படையிலேயே பரப்பப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியாவதற்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஓரிரு சபைகளிலாவது வென்று ஆட்சி அமைத்திருக்க வேண்டுமல்லவா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த தேர்தலில் கூட அவர்கள் மண்ணை கவ்வினர் எனவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் சிஐடியில் ராஜபக்சக்களுக்கு எதிராக உள்ள விசாரணைகள் உரிய வகையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவேதான் விசாரணை அதிகாரிகளுக்கு நம்பிக்கையினத்தை ஏற்படுத்தும் நோக்கில் விசாரணையை திசை திருப்பும் வகையில் இப்படியான பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என நலிந்த ஜெயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். மன்னார் மாவட்டத்தின் இயற்கை வளங்களில் ஒன்றாக மணல் உள்ளது. இந்த மணல் இல்மனைட் கனிமத்தை கொண்டிருப்பதால் உலகளவில் பெரும் கேள்வி உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பல்தேசிய நிறுவனம் ஒன்று இல்மனைட் மணல் அகல முயற்சித்து வருகிறது. இந்த அகழ்வை தடுக்கவும் மக்களின் பூர்வீக நிலங்களையும் இருப்பையும் பாதுகாக்கவும் கருநிலம் பாதுகாப்பு என்ற கருப்பொருளுடன் மக்களை விழிப்புணர்வு செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க இளையோர் நடவடிக்கைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்ட அரசியல் பிரதிநிதிகள், இளையோர் என பலரும் கலந்து கொண்டதுடன் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி ஒன்றையும் முன்னெடுத்தனர்.
மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த ஐம்பத்து ஐந்து நாட்களில் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு மீனவர்கள் Sri Lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்களின் விடுதலை தாமதமாகும் பட்சத்தில் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி தங்கச்சி மடத்தில் போராட்டமும், பதினைந்தாம் திகதி இந்திய சுதந்திர தினத்தன்று உணவு தவிர்ப்பு போராட்டமும், பத்தொன்பதாம் திகதி ரயில் மறியல் போராட்டமும் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்திய கடற்றொழிலாளர்கள் தொழிலில் ஈடுபடுவதற்கு இருநாட்டு அரசாங்கங்களும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் வலியுறுத்தவுள்ளதாகவும் ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவ சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். நெடுங்காலமாக சிறைகளில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் விடுதலை நீர் சேகரிப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த விடுதலை நீர் சேகரிப்புக்கு முன்னர் இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் அராலி பகுதி மக்கள், சிறுவர்கள் ஆகியோர் தமது வீட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட விடுதலை நீரை பானையில் ஊற்றினர். குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் முன்னெடுக்கப்படும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய இந்த வேலை திட்டத்தில் அந்த அமைப்பின் செயற்பாட்டாளர் மு கோமகன், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள், சிறகுகள் அமைப்பினர், முத்தமிழ் சனசமூக நிலையத்தினர், அராலி பகுதி மக்கள் மற்றும் சிறார்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த செயல் திட்டமானது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்காலத்தில் அரசியல் கைதிகளின் விடுதலையை விரும்பும் புலம்பெயர் தேசங்களிலும் இந்த விடுதலை நீர் சேகரிக்கப்பட உள்ளது. இவ்வாறு சேகரிக்கப்படும் நீர் விடுதலை மரம் ஒன்றினை நாட்டி வைத்து அந்த மரத்துக்கு ஊற்றப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முப்பது ஆண்டுகள் என்பது ஒரு தசாப்தம் கடந்த உள்ள நிலையில இன்றைக்கு இந்த சிறையிருப்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. யுத்தம் முடிவுற்று ஆயுத போராட்டம் முடிவுற்று இன்றைக்கு பதினாறு ஆண்டுகள் கழிந்துள்ள நிலையிலையும் தமிழ் அரசியல் கைதிகள் இதுவரையும் விடுவிக்கப்படவில்லை. மீதமாக பத்து தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய விடுதலை தொடர்பாக கடந்த கிழமை அளவில் நாங்கள் நீதி அமைச்சரையும் சந்திச்சிருந்தாங்கள். ஆனால் ஆக்கபூர்வமான எந்த விதமான பதில்களும் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. தொடர்ந்து இந்த விடுக்கான விடுதலை பயணத்தில் நாங்கள் மக்களை அணி திரட்டுற ஒரு செயற்பாடு ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் விடுவிக்கப்பட்ட அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்ட வரலாற்று சம்பவங்கள் இந்த இலங்கை தீவில பதிவில் இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்து இந்த மக்களுடைய உறவுகளோட தங்களுடைய உறவுகளோட தங்களுடைய பிள்ளைகளை இணைத்துக் கொள்றதுக்கு வழிவிடணும் என்று நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மிருசுவில் பகுதியில் ஏனையின் வீதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற விபத்தில் நான்கு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதியதில் முப்பத்தி ஐந்து வயதான ஒருவர் உயிரிழந்ததுடன் மூவர் படுகாயமடைந்தனர். கிளிநொச்சி பகுதியிலிருந்து யாழ் நோக்கி வருகை தந்த காரும் யாழிலிருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த டிப்பர், கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியன ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதில் விபத்துக்குள்ளான வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்ததுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதான வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெறும் மகளிர் பெருவிழா மாநாடு பறை தவில் இசையுடன் ஆரம்பமாகியிருந்தது. இந்த மாநாட்டிற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமை தாங்கியிருந்தார். பெண்களுக்கு பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு, பூரண மதுவிலக்கு என பாமக மகளிர் மாநாட்டில் பதினான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய ராமதாஸ் தன்னுடைய அருமை நண்பர் கலைஞர் எனவும் இருபது வீதம் இடஒதுக்கீடு அளித்தார் எனவும் குறிப்பிட்டார். பத்து தசம் ஐந்து வீதம் உள்ளொதுக்கீட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் கூறினார். சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதில் முதல் அமைச்சருக்கு ஏன் தயக்கம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேரவைத் தேர்தலில் வெற்றி கூட்டணி அமைப்பேன் எனவும் யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீர்கள் எனவும் தான் சொல்வதுதான் நடக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். சிந்திர்கி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் ஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நாலு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என்று அந்த நாட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட இளைஞனின் உடற்கூற்று பரிசோதனை மாதிரிகள் கொழும்புக்கு, தெளிவான காரணமின்றி சடலம் உறவினர்களிடம் கையளிப்பு. முல்லைத்தீவு இராணுவத்தினருக்கு ஆதரவாக செயற்படும் காவல்துறையினர் நீரில் மூழ்கியே உயிரிழந்துள்ளதாக அறிக்கை. தென்னிலங்கையில் தலைமறைவாகியுள்ள பிரபல அரசியல்வாதி தேடுதல் நடவடிக்கை தீவிரம். மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களின் வளச்சுரண்டல், தாயகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆதரவு போராட்டங்கள். தமிழ் கடற்றொழிலாளர்களின் விடுதலையை வலியுறுத்தி போராட்டம், ராமேஸ்வரம் கடற்றொழிலாளர்கள் தொடர் வேலை நிறுத்தம். துருக்கியை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், காயமடைந்த பலர் வைத்தியசாலையில் அனுமதி.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.